சார் வணக்கம்.
வணக்கம்.
பொன்முடி அவர்களை மீண்டும் அமைச்சராக்குவதற்கு அனுமதி கேட்டு தமிழக அரசு ஆளுநருக்கு கடிதம் எழுதியிருந்தது. ஆனால் ஆளுநர் மறுப்பு தெரிவித்திருக்கிறார். இதை எதிர்த்து உச்சநீதிமன்றத்தில் தமிழக அரசு மனு தாக்கல் செய்திருக்கிறது. ஆளுநர் ரவி அனுமதி தர வேண்டும் பொன்முடி அவர்களை மீண்டும் அமைச்சராக்குவதற்கு அப்படின்னு சொல்லி ஆளுநர் செய்கிறது சரியானதா சார்?
கவர்னர் சொல்றதாங்க கரெக்டு.
சரி.
கவர்னர் மேல எனக்கு பல கருத்து வேறுபாடுகள் உண்டு. அப்பப்ப தேவையில்லாத வாயை விட்டு பேசி பிரச்சனையை உண்டாக்குறாரு, கரெக்ட். ஆனால் இந்த விஷயத்துல அவர் சொல்றதுதான் சரி. ஒரு ரெண்டு, ஏன்னா இது மக்களுக்கு போய் சேரணும்னு தான் நான் என் கருத்தை உங்ககிட்ட சொல்றேன், பதிவு பண்ணுங்க. நான் என்ன கேட்கிறேன், ஒரு பெண்ணுக்கு கணவன் பார்க்குறோம், அவன் மேல 6 திருட்டு கேஸ் இருக்கு, ஒரு ரேப் கேஸ் இருக்கு, எதுலையும் இன்னும் தண்டிக்கப்படலை. அந்த பொண்ணு இன்னும் தண்டிக்கப்படல, எதுலையும் 6 திருட்டு கேஸ் ஒரு ரேப் கேஸ் தானே, தாலி கட்டுறேன்னு சொல்லுவாளா அந்த பொண்ணு? அதே மாதிரி தான். இல்ல இவர் இல்ல இவர் புரோகிதர் தான், இவருக்கு வேலை வந்து 6 படி பச்சரிசி வாங்கிக்கலாம், இவரு தாலி கழுத்தை நீட்ட போறதில்ல, இவரு மந்திரம் சொல்லி கல்யாணம் பண்ணி வைக்க போறாரு, புரோகிதர் வேலை தான் கவர்னர் வேலை, முதலமைச்சர் சொல்றதான் இவரு கேட்கணும். 6 கிலோ பச்சரிசி, 4 வாழைக்காய், 1 கிலோ கேரட்டு, 1 கிலோ தக்காளி, இதை மாதிரி ஒரு 6 ஐட்டம் பீர்க்கங்காய் வெண்டிக்காய் கொடுத்தா அதை தட்சணையா வாங்கிக்கிட்டு மந்திரத்தை சொல்லி ஐயரு கல்யாணம் பண்ணி வைக்கணும். ஆனால் இது இந்த வியூ கரெக்ட்னு சொல்ல முடியுமா யாராவது? ஐயருக்கும் கடவுளை கூப்பிட்டு இவர்களை கணவன் மனைவியா சேர்த்து வைக்கிறேன்னு சொல்லக்குள்ள ஒரு மாரல் ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கு இல்லையா? ஐயருக்கு தெரிஞ்சிருக்கு, 6 கொலை திருட்டு கேஸ் இருக்கு, ராபரி கேஸ் இருக்கு, ஒருத்தனை வெட்டின கேஸ் இருக்கு, அந்த மாப்பிள்ளை மேல அந்த அவன் கல்யாணம் பண்ணி வைக்கலாமா? எனவே அவர் சொல்றது ரைட்டு. சுப்ரீம் கோர்ட்டுக்கு திமுக போச்சுன்னா அவங்களா வினைய தேடிக்கிறாங்கன்னு நான் கருதுறேன். இதுதான் நிலைமை.
சார், இப்ப எம்எல்ஏவா அவர் வந்து தொடரலாம் அப்படிங்கும்போது அமைச்சரா ஆக்குறதுக்கு மட்டும் வந்து என்ன பிரச்சனை அப்படின்னு ஒரு கேள்வி எழுப்பப்படுது sir.
Correct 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 correct. நல்ல கேள்வி, சந்தோஷம் கேட்டதுக்கு, அறிவுபூர்வமா கேட்டிருக்கிறீங்க. என்னுடைய ரோல் இல்லை மேடம் அதுல. அமைச்சராகிறதுக்கு நான் அவரை பதவி பிரமாணம் செய்யணும். எனக்கு ஒரு ரோல் கான்ஸ்டிடியூஷன்ல கொடுத்துருக்கு. எனக்கு என்ன கவர்னருக்கு, எம்எல்ஏவுக்கு அவருக்கு ரோல் இல்லை. ஸ்பீக்கர் பாவமோ புண்ணியமோ தவறோ லாபமோ நஷ்டமோ திரு அப்பாவோ போய் சேரட்டும் பதவி பிரமாணம். நான் செய்ய மாட்டேன். என்கிட்ட என் கையால ஒரு பாவத்தை செய்ய மாட்டேன். நான் தாலி எடுத்து கொடுக்க மாட்டேன்.
இதுதான் உண்மை. அது சட்டப்படி கரெக்டு.
சார், இப்ப பாவத்தை செய்ய மாட்டேன் அப்படிங்கிறது அவர் தன்னிலை விளக்கம் கொடுத்தாலும் சட்ட ரீதியா இதுக்குள்ள வந்து அவரோட ரோல் என்னவா இருக்கு சார்? ஏன்னா தொடர்ந்து தமிழ்நாடு அரசு சொல்றது என்னன்னா, ஆளுநர் அப்படிங்கிறவர் ரப்பர் ஸ்டாம்ப் மாதிரி தான், அமைச்சரவை என்ன முடிவு எடுக்குதோ அதற்கு வந்து அவரை வந்து அனுமதி கொடுக்குறாரு, அவ்வளவுதான் அவரோட ரோலு. அப்படி இருக்கும் போது இந்த இடத்துல அவர் தன்னிச்சையாக இந்த முடிவை எடுத்தா சட்டப்படி அத அனுமதி இருக்குமா அதுக்கு?
மேடம், இதுவும் நல்ல ஸ்ட்ராங்கான கேள்விதான். இதை தாண்டி சுப்ரீம் கோர்ட்டு கவர்னருங்கிறவர் இது ஆட்சியே த்ரூ the cabinet தான். அந்த 7 பேர் விடுதலை வழக்கில் சொன்னாங்க. இவர் சுருக்கெழுத்து தான், இனிஷியல் தான் கேபினெட்டுக்கு. ஆனால் அதை பதவி பிரமாணம் செய்யறதுக்கு இது கேபினெட்டுடைய தீர்மானம் இல்லை, முதலமைச்சருடைய விருப்பம். வித்தியாசத்தை புரிஞ்சுக்குங்க. கேபினெட் தீர்மானமாக இருந்தால் கவர்னருக்கு எந்தவித தனிப்பட்ட ரெஸ்பான்சிபிலிட்டி கிடையாது. It is binding on the governor. அவரு நிறைவேற்றி ஆக வேண்டும், சட்டமோ வேற எதுவோ. இது choice of the chief minister. இது வந்து initial cabinet decision is binding, அந்த கான்செப்ட் சுப்ரீம் கோர்ட் சொன்னது இதுக்கு அப்ளை ஆகாது. இது நிச்சயமாக அவர் சொல்ல, நான் சொன்ன எக்ஸாம்பிளே தான் மேடம். இது இன்னைக்கு பர்மிசிபிள்னு கரப்ஷன் சார்ஜஸ் தண்டிக்கப்பட்டுட்டார், தண்டனை தான் நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிறது, குற்றவாளி இல்லைன்னுட்டு யாரும் சொல்லவில்லை. புரிஞ்சுக்குங்க. என்ன, ஜெயிலுக்கு போறத நிறுத்தி வச்சிருக்கிறாங்க. அவர் குற்றவாளி இல்லைன்னு யாராவது சொல்லியிருந்தாங்கன்னால் நிச்சயமா அதை நீங்க இல்லை குற்றவாளி இல்லைன்னு சொல்லிட்டாங்க, என்ன நீங்க பதவி பிரமாணம் பயின் செய்வீங்கன்னு கேட்கலாம். இன்று வரை இவர் குற்றவாளி. அந்த ஃபைண்டிங் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்தாலும் அது எம்எல்ஏவை காப்பாற்ற பயன்படலாம், தப்பில்லை. வெட்டியா அந்தமான்ல அப்படிதான் ஒரு தடவை ஆச்சு, உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஒரு எம்பி எலெக்ஷன்ல தேர்தலே அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. இங்கே அனௌன்ஸ் பண்ணல தமிழ்நாட்டில், அங்கே அனௌன்ஸே பண்ணிட்டாங்க. பிறகு அவர் போய் ஸ்டே வாங்கின உடனே அதை என்ன பண்ணாங்க, எலெக்ஷனை ரீகால் பண்ற மாதிரி ஆயிடுச்சு. ஒருவேளை அப்பல்லேட் கோர்ட்டு இவரை விடுதலை பண்ணிடுச்சுன்னு சொன்னால் ஒரு எலெக்ஷன் நடத்தி 3 மாசம் இருந்து இதெல்லாம் ஆயிருக்க கூடாது. இதையே தான் இந்த வித்யாசாகர் ராவா அவர் சசிகலாவுக்கு அப்ளை பண்ணாரு. அந்த அம்மா தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டு என்னை முதலமைச்சராக பிரமாணம் பண்ணி வைங்க அப்படின்னு மக்களுக்கு ஞாபகம் இருக்கும், உங்களுக்கு ஞாபகம் இருக்கும் நான் சொல்றது. இப்ப நடந்ததுதான் இது, 2017 ஜனவரியோ ஏதோ நடந்ததுதான் இது.
இருக்கு. ம்.
சுப்ரீம் கோர்ட் இன்டெலிஜென்ஸ் கூப்பிட்டு சொன்னான் அந்த வித்யாசாகர் ராவை கவர்னர், அவர் பாம்பே கவர்னர், மும்பை மகாராஷ்டிரா, இங்கே இன்சார்ஜ் இல்லை, ஆர்டர் சுப்ரீம் கோர்ட்ல இவங்களை கன்விக்ட் பண்ணிட்டாங்க, ரெடி ஆயிடுச்சு, டைப்பிங்ல இருக்க ஆர்டரு, இந்த அம்மாவை நீங்க பதவி பிரமாணம் பண்ணி வச்சீங்கன்னா முதலமைச்சரா ஜெயிலுக்கு போவாங்க, 3 நாள் பதவி வகிச்சுட்டு ஊரே சிரிக்கும், வேண்டாம். அன்னைக்கும் சட்ட ரீதியாக வித்யாசாகர் ராவுக்கு சசிகலாவை பதவி பிரமாணம் செய்து வைக்கிறதுல எந்த சிக்கலும் இல்லை. ஆனால் அவர் 4 நாள் தள்ளி போடாமல், 6 நாள் தள்ளி போட்டார்னு நினைக்கிறேன், தள்ளி போடாமல் இருந்தால் ஒரு மிகப்பெரிய அவமானம் தமிழ்நாட்டுக்கும் கவர்னருக்கும் அரசியல் சட்டத்துக்கும் ஏற்பட்டிருக்கும். எனவே இந்த கவர்னர் இந்த விஷயத்துல 100க்கு 100 கரெக்ட்.
சரி, நிறைவா ஒரு கேள்வி சார். இப்ப இந்த உச்ச நீதிமன்றத்துல போயிருக்கக்கூடிய இந்த வழக்குல தீர்வு அப்படின்னா யாருக்கு அது சாதகமா இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு சார்?
சுப்ரீம் கோர்ட்டு இதை மாதிரி விஷயங்கள்ல கில்லேடி, அவங்களுக்கு தெரியும். தீர்ப்பே கொடுக்காம 2 வார்த்தை இப்படி பேசுவாங்க, 2 வார்த்தை அப்படி பேசுவாங்க, ஏன் அப்படி செய்யக்கூடாதும்பாங்க, அப்புறம் செய்துட்டீங்களாம்பாங்க, செய்யக்கூடாதும்பாங்க, இப்படிலாம் சொல்லிட்டு அப்சர்வேஷன்ஸ்லேயே வாயை விட்டுட்டு அந்த கேஸை சீக்கிரம் முடிங்கன்னு டைரக்ஷன் கொடுத்துருவாங்க.
சரி,
அந்த கேஸ் இருக்கு, அவருடைய கேஸ் இன்னும் பெண்டிங்கா இருக்கு இல்லையா, அதை சீக்கிரம் முடிச்சிருங்க, அவ்வளவுதான்.
ஆமா.
அதை தவிர அநேகமாக அவர்கள் இது தீர்ப்பு சொல்ல மாட்டாங்க. இவங்களும் நாங்க போனோம் சொல்லி சந்தோஷமா வந்துருவாங்க. பாதிக்கப்பட போறது பொன்முடி தான். அதுல திருப்பி அந்த கேஸ் நடந்துச்சுன்னா பொன்முடி நிச்சயமா தண்டிக்கப்பட்டுடுவார். அவ்வளவு வீக்கா இருக்கு இது அவருடைய டிஃபென்ஸு, அவ்வளவு ஸ்ட்ராங்கா இருக்கு அவர் மேல உள்ள வழக்கு.
சரி, நன்றி சார் உங்களுடைய தகவல்களுக்கு.
நன்றிங்க, நன்றி நன்றி நன்றி, thank you.
நன்றி சார். நன்றி சார். Hi viewers, Masala vision சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.